அப்படியே நெட்டு காலி பண்ணிடாத, வாயில அடிப்பேன் கேலரியில் பாரு.
ஏம்மா ஏழு மணி ஆகிப்போச்சு, இன்னும் ஒரு ஒரு விளக்கு ஏற்றணும் கொல்லணும் இதெல்லாம் இல்லையே உங்களுக்கு? இப்படிதான் இருப்பீங்களா? ஒன்று ஒன்றும் தெரியாதா? ஏம்மா என்னம்மா பண்ணணுன்ற, என்ன பண்ணணுன்ற?
இப்போ என்ன பண்ணுன்ற?
நீ ஏன் மணி ஏழு ஆயிடுச்சு, ஏழு மணி வரைக்கும் விளக்கு ஏற்றாருந்தா எப்படி அது? எப்படி மகாலட்சுமி வருவா? ஆறு மணிக்கு ஏற்றணும் கரெக்டாக, ஏழு மணி ஆயிடுச்சு, இன்னும் விளக்கு ஏற்றாத இருந்தா அப்படி எப்படி மகாலட்சுமி வருவா நம்ம வீட்டுக்கு?
சரிம்மா. நான் முன்ன கூட பேசினான், இப்போ நைன்த் தான் படிக்கிறான், டென்த்து படிக்கிறான்.
ஆ சொல்லு. இந்த மாதிரி இருக்கக்கூடாது. என்ன என்ன நானே நான் நானே விளக்கு ஏற்றுறேம்மா.
சரி, அப்படியே போய் நீயே விளக்கேத்து உன் கையால். மகாலட்சுமியை கூட்டின்னு போ வீட்டுக்கு உள்ள.
ஓம் சக்தி பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதி பராசக்தியே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் அங்காள பரமேஸ்வரியே, ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி. சாயங்காலத்தில் பால் மாறாத விளக்கு ஏற்றணுமா? விளக்கு ஏற்றுறது தான் நம்மளுக்கு நல்லது. சாயந்தரத்தில் ஏற்றணும், ஆறு மணிக்கெல்லாம் விளக்கு ஏற்றிடணும்.
சரிம்மா, நாளைக்கு வந்து பாரு எப்படி ஏற்றுறோன்னு.
ம் அதை மாதிரி அது மாதிரி செய்யுங்க.
ஆ ம் சரி.
ஆமாம், மறக்காதீங்க. ம்.